மூணாவது பாட்டில் பரவச நிலையில எழுதுறார். எப்படி சொல்றார் தெரியுமா? ஐயோ, நான் ஒரு பெரிய ரகசியத்தை தெரிஞ்சுட்டேன். அது என்ன ரகசியம் தெரியுமா? யாருக்குமே தெரியாத ரகசியம். உன்னை சரணடைந்தால் எனக்கு எந்த கவலையும் இருக்காது, எனக்கு எந்த பயமும் இருக்காது. இப்படி ஒரு ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டேன். எப்படி தெரிஞ்சுட்டேன் தெரியுமா? உன்னை நினைக்காதவங்கெல்லாம் நரகத்துல போய் விழறாங்க. அதனால நான் எப்போதும் உன்னை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, உன்னை நினைக்காதவங்களோட சகவாசமே வேண்டான்னு வெட்டி விட்டுட்டேன். அவங்களோட நான் சேர்றதே இல்லை. ஏன்னா இது மகா பெரிய ரகசியம். உன்னை சரணடைந்தால் எனக்கு எந்த கவலையும் இல்லை, எல்லாவற்றையும் நீ பார்த்துக்குவ, நான் கவலையே பட வேண்டாம். இப்போ நமக்கு எவ்வளோ கவலைகள் இருக்குது. எப்படி சம்பாதிக்க போகிறோங்கிற கவலை, சம்பாதிச்சதை காப்பாற்ற வேணுங்கிற கவலை, குழந்தைகளை பற்றின கவலை, நம்மளுடைய எதிர்காலத்தில் பற்றின கவலை, எந்த கவலையும் எனக்கு இல்லை. என்ன அபிராமி பார்த்துப்பா அப்படின்னு இந்த பாட்டில் மிக அழகாக சொல்கிறார். பொதுவாக குடும்ப கவலைகளிலிருந்து விடுபடுவதற்காக இந்த பாடலை பாடுவார்கள் என்று கூறுவது மரபு.